இந்த திட்டத்தின் மூலம் இந்திய குடிமகன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓட்டு போட முடியும். ஆதார் கார்டை சேர்த்துக்க சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லியாச்சு. சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி சொல்லி, சார் நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்ததாங்க ஒரு இதில் நூறு பேர் இருக்கிற இடத்துல நூற்றி முப்பது ஆதார் கார்டு இருக்குது, நூற்றி நாற்பது ஆதார் கார்டு.
ஆ ஆதார் இஷ்யூ பண்றது யாரு?
ஆதார் இஷ்யூ பண்ணுறது யார் சொல்லுங்க?
Central government.
Central government இல்லை. யார் யார் பேரெல்லாம் இங்கே இருக்கோ, என்னுடைய அப்பா அம்மா தாத்தா இவங்க பேரெல்லாம் அதில் இருக்குன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லை, நான் எனக்கு பின்னாடி வரணும்னா போடலாம் ஓட்டு. சார் எலெக்ஷன் கமிஷன் தப்பு பண்ணுறாங்க, இல்லை கவர்மெண்ட் ப்ராசஸ் தப்பு, ஆர் ஹைகோர்ட் ஜுடிஷியரி இருக்காங்க, அவங்க இதெல்லாம் நோட் பண்ணால் தப்பு, எல்லாம் தப்பு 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 இருக்கலாம். உங்களுக்கு தெரியுமா? உண்மையாக சொல்லுங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் உங்களுக்கு இந்திய குடிமகனை தவிர வெளிநாட்டிலேருந்து வர குடிமகன் யாரோ ஓட்டு போடுறாங்களா? ஆதார் கார்டு குடிமகன்கிறதுக்கு எடுத்துக்க முடியாது. அது ஆதார் கார்டு ஒரு பெனிஃபிட்டு, ஓட்டு போடுறதுக்கு கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு ஐடென்டிட்டி கார்டு.
சரி, இப்ப நான் வந்து வோட்டர் ஐடி வாங்கும்போது நான் என் ஆதார வச்சு தான் சார் வோட்டர் ஐடியே வாங்குனேன்.
ஆ வாங்கினீங்க இல்லையா
டாக்குமென்டேஷன் இல்லாம கம்யூனிட்டீஸ் இருக்காங்கல்ல.
சார்? டாக்குமெண்டேஷன் இல்லாமல் யார் இருப்பாங்க? பதினோரு டாக்குமெண்ட் சும்மா அது போகிற போக்கில் பதினோரு டாக்குமெண்ட் சொல்ல, படித்து இது பண்ணி திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி தான் இந்த பதினோரு டாக்குமெண்ட் வேணும்னு சொல்கிறாங்க.
எ
பங்களாதேஷி, ரோஹிங்கியா முஸ்லீம், இதையும் தாண்டி நம்ம மக்களே.
இ இதுல ஒரு பத்து வருஷமா கவ மோடியோட கவர்மெண்ட் இருக்கு, ஒழுங்கா தடுக்கலையோ? வெளிநாட்டுல இருந்து வரவங்கள. Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் ரவிசங்கர் சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
Sir, election commission of India வந்து இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிவ் ரிவிஷன் அப்படின்ற ஒரு சிஸ்டம் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து அரசியல் எதிர்க்கட்சிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து இந்திய ஜனதாய்க்கு எதிரான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன ஒரு முக்கியமான விஷயம்? ஏன் அது வந்து பேசுபொருளா மாறி இருக்கு?
ரொம்ப இம்பார்ட்டண்ட் இது சார், டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒன்று. இந்த பீகாரில் கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி ஒன்றாம் தேதி எலக்டோரல் ரோல் அதை வந்து ரிவைஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே சார்.
எவ்வளோ பேர் இங்கே இருக்காங்கன்ட்டு நீங்கள் உங்களை எலக்டோரல் ரோல் ஆட் பண்ணணும்னா நீங்கள் இங்கே தான் ரெசிடெண்ட்டாக என்னன்னு சொல்லிட்டு சில டாக்குமெண்ட்லாம் கேட்பாங்க. அதை கடைசியாக ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி ஒன்றாம் தேதி ரிவைஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் மற்ற ஸ்டேட்லாம் என்னென்ன ஸ்டேட்டில் எப்போ பண்ணாங்கன்னு தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வர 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 இப்போ உங்கள் ஃபாதர் மதர் இருக்கார், சரி நீங்கள் பிறந்திருக்கீங்க, இவர் பிறந்திருக்கார், அவங்க எல்லாரையும் பதினெட்டு வயசு ஆகிடுத்து தான் உள்ளே ஆட் பண்ணுறது.
எல்லா ஸ்டேட்டும்.
இந்த மாதிரி இப்போ பண்ணிகிட்டு இருந்தாங்க.
Okay sir.
ஸோ இந்த தேதிக்கு பீகாரில் ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் ஓட்டர்ஸ் இருக்காங்க.
Okay sir.
சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ பீகாரில் நவம்பர் மாதம் எலெக்ஷன் வரப்போகுது. இப்போ எல்லாருக்குமே தெரியும், எல்லா இதில் கண்ட்ரிக்குள்ளே மெயினாக நிறையா வெளி நாட்டிலிருந்து வந்த இவங்கெல்லாம் இருக்காங்க. குடியுரிமைன்னு சொல்லிவிட்டு ஆதார் கார்டு வாங்கிடுறாங்க, ஓட்டர் ஐடி வாங்கிடுறாங்க, அதனால் நாங்களும் ஓட்டு போட்டுறோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம கான்ஸ்டிடியூஷன் அதில் ஆர்டிக்கல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்தியாவில் எலெக்ஷன் அப்படின்னு பார்த்தால் இந்திய குடிமகன், பதினெட்டு வயசான இந்திய குடிமகன் அவங்க தான் ஓட்டு போடணும், வேற யாரும் ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு ஆர்டிக்கல் முந்நூற்றி இருபத்தாறு constitu I mean Indian constitution I mean constitution of India வந்து சொல்கிறது.
ஆமா. மட்டும் தான். மட்டும்
ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இப்போ பீகாரில் என்ன பண்ணிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன், இப்போது ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி மூணாம் வருஷம் எலக்டோரல் ரோலில் யார் யார் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் நீங்கள் இந்த இதுலேயும் ஓட்டு போடலாம். அதில் இல்லாதவங்க நீங்கள் உங்களை நீங்கள் இந்திய குடிமகன் தான் ப்ரூவ் பண்ணணும்.
இல்ல சார். இப்ப அந்த இடத்துல நம்ம ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்க முக்கியமா வைக்கப்படுற ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் எதுனா பர்த் சர்டிஃபிகேட். இப்போ பர்த் சர்டிஃபிகேட் வந்து இப்போ எனக்கு பர்த் சர்டிஃபிகேட் கேட்டா, எனக்கு நான் ஈஸியா அப்பா மூலியமா நான் எடுத்துருவேன். இப்போ என்னோட அப்பா வந்து அந்த காலத்துல அந்த அளவுக்கு படிச்சவங்க கிடையாது. இப்போ வந்து பாட்டி, தாத்தாக்கெல்லாம் அந்த அளவுக்கு படிப்பு அறிவு இருந்திருக்காது. அவங்க அந்த டைம்ல பர்த் சர்டிஃபிகேட் வந் வாங்கியிருப்பாங்களா? அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து என்ன இப்போ வந்து நம்ம வந்து எஸ்ஐஆர் மூலமா இப்போ வந்து அ என்ஆர்சியும் கொண்டு வந்து இதுல வந்து யார் யாரெல்லாம் சிட்டிசன்னு ப்ரூவ் பண்ணுங்க, யாரெல்லாம் பர்த் சர்டிஃபிகேட்ட வந்து அப்பா அ ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்ற ஒரு இன்டைரக்ட்டான மெசேஜ குடுக்குறாங்களா சென்ட்ரல் கவர்ன்மெண்ட்?
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்க, ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு எலக்டோரல் ரோல் மறுபடியும் அவங்க பப்ளிஷ் பண்ணிருக்காங்க Election commission.
Okay sir.
அதில் யார் யார் பேரெல்லாம் இருக்கோ, என்னுடைய அப்பா அம்மா தாத்தா இவங்க பேரெல்லாம் அதில் இருக்குன்னா ஒரு ப்ராப்ளம் இல்லை, நான் எனக்கு பின்னாடி வரணும்னா போடலாம் ஓட்டு. உங்கள் அப்பா அம்மாலாம் இருக்காங்களா? ஒருவேளை நீங்கள் பீகார், ஒரு இதுக்கு உதாரணத்துக்கு சொல்கிறேன், பீகாரை சேர்ந்தவர அவங்களுக்கு அதில் இருக்காங்களா? ஒன்றுமே இஷ்யூ இல்லை, அவங்க ஓட்டு போடலாம், அவங்கள சார்ந்தவங்க எல்லாரும் ஓட்டு போடலாம். அதனால் இவங்க எலெக்ஷன் கமிஷன் என்ன பார்த்துருக்காங்க, ஏழு ஏழு கோடியே தொண்ணூறு லட்சம் பேரில் நாலு கோடியே எண்பது லட்சம் பேர் எந்த டாக்குமெண்ட்டும் சப்மிட் பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா அவங்க எல்லாருமே இதுக்குள்ளே இருக்காங்க.
அதான் சார் இந்த இடத்துல முக்கியமான கொஸ்டின் வருது. இப்ப நாலு கோடி பேர் பக்கம் டாக்குமெண்ட் இல்லாம இருக்காங்கல்ல. அவங்க டூ தௌசண்ட்
இல்லாமல் இல்லை, அவங்க எந்த டாக்குமெண்ட்டையும் கொடுத்து ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க இந்த எலக்டோரல் ரோல்குள்ளே இருக்காங்க.
அப்ப மீதி பேரு? மீதி
மீதி பேர் மீதி பேருக்கு என்ன பண்ணுறது சார்? நானும் இதை தான் சார் இங்கே தான் இருந்திருக்கேன், கவலை இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் சொல்ல பதினோரு சர்டிஃபிகேட் சொல்லியிருக்காங்க. இந்த பதினோரு சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் கொடுத்தா போதும். ஆனால் அந்த ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி மூணில் உங்கள் அப்பா அம்மா இருக்குன்னா நீங்களாம் ஒன்றுமே கொடுக்க வேண்டாம், நீங்களாம் டைரெக்டாக இந்தியன் சிட்டிசன் தான் ஓட்டு போடலாம். யாரெல்லாம் அந்த இதில் இல்லையோ, ஆனால் உங்கள் இவங்கெல்லாம் இல்லை, உங்கள் தாத்தா பாட்டி யாரும் இல்லை, அவங்களும் இப்போ இல்லை, ஆனால் நீங்கள் என்ன பண்ணுங்க சார், நான் இருக்கேன்னா இந்த பதினோரு டாக்குமெண்ட் சொல்கிறாங்க.
Voter I D.
என்ன பதினோரு டாக்குமெண்ட்? சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏதாவது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் இல்லை வேறு ஏதாவது இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அவன் ஐடி கொடுத்துருப்பாங்க, ஆர் அவங்க பென்ஷன் பேமெண்ட் ஆர்டர் அப்படின்னு கிரியேட் பண்ணுவாங்க. அது இருந்து அதில் ஃபோட்டோலாம் ஒட்டிருப்பான். அது இருக்கா கொடுங்க. அந்த பதினோரு டாக்குமெண்ட்டில் ரெண்டாவது certificate document issued by government, local authority, banks, post office இவங்கெல்லாம் இஷ்யூ பண்ண அந்த சர்டிஃபிகேட், ஐடென்டிட்டி கார்டு அது இருக்கா? Prior to July one nineteen eighty seven, July one nineteen eighty செவனுக்கு முன்னாடி யார் யார் இந்த இதில் இருக்காங்க அப்படின்னு அந்த சர்டிஃபிகேட் மாதிரி ஐடென்டிட்டி கார்டு இதெல்லாம் இஷ்யூ பண்ணிருக்காங்க. யார் இஷ்யூ பண்ணிருக்காங்கன்னா banks, post office, L I C, public sector undertaking அது இருக்கா? இருந்தால் போதும், நீங்கள் ரெசிடென்ட். இல்லை பர்த் சர்டிஃபிகேட் இருக்கா? இல்லை பாஸ்போர்ட் இருக்கா? இல்லை மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க அந்த மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட், டிரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட், இல்லை காலேஜில் படித்த சர்டிஃபிகேட் இருக்கா? கொடுங்க. அதுவும் இல்லையா பர் சில இதில் பர்மனன்ட் ரெசிடென்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னு சில ஸ்டேட்டில் கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டில் இல்லை, அது இருக்கா?
Okay
ஓகே. இல்லை ஃபாரஸ்ட் ரைட் சர்டிஃபிகேட், ஃபாரஸ்ட் கூட ஐ மீன் காட்டு இது, அது மெயினாக இந்த ஜார்க்கண்ட் அந்த இதில் இந்த Tribal இது அவங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும்.
okay sir. Tribal.
எஸ்சி எஸ்டி ஓபிசி சர்டிஃபிகேட் இருக்கா? ஏன்னா அவங்க கோட்டா வாங்குவாங்க, எம்ப்ளாய் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சர்டிஃபிகேட் இருக்கா? அவங்களாம் அதை காமிச்சா போதும். அதை தவிர நேஷ்னல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன், இதை வந்து மெயினாக அசாமில் நைன்டீன் செவன்ட்டி ஒனில் அங்கேருந்துலாம் மியான்மர் அங்கேருந்துலாம் ஆள் வரைச்ச அப்போ கொண்டு வந்து நேஷ்னல் ரிஜிஸ்டர் அதை ப்ரொடியூஸ் பண்ணுங்க. சில ஸ்டேட்டில் ஃபேமிலி ரிஜிஸ்டர்னு கொடுக்குறோம், not ration card, family register தனியாக கொடுக்குறோம், அது இருக்கா?
Okay
கொடுங்க. ஆர் லேண்ட் இல்லை ஹவுஸ் ப்ராப்பர்ட்டி அதை அலாட் பண்ண சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் உங்களுக்காக லேண்ட் அலாட் பண்ணிருப்பான், கவர்மெண்ட் புறம்போக்கு லேண்ட் அது அந்த மாதிரி இருக்கா?
okay sir.
இதில் ஏதாவது ஒன்று கொடுங்க, கொடுத்தால் நீங்கள் ரெசிடென்ட், உங்களை சேர்த்துருவோம் இந்த இதில். சில இதில் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்க, சில ஏரியாவில் பீகாரில் மொத்தம் நூறு பேர் இருக்காங்கன்னா சில ஏரியாவில் நூற்றி முப்பது ஆதார் கார்டு இருக்குது.
Okay sir.
சில ஏரியாவில் இப்போ முஸ்லீம்ஸ் நாற்பது சதவீதம், மீதி அறுபது பேர் அது மற்ற இவங்க அப்படின்னா அங்கே நூற்றி இருபத்தஞ்சி பேருக்கு ஆதார் இஷ்யூ பண்ணுறது. இதெல்லாம் வந்து ஒழிக்கணும். அதான் எல்லாம் போலி Aadhaar card, so many Aadhaar card.
அதான் சார், இந்த இடத்துல தான் முக்கியமான கொஸ்டின் என்ன வருதுன்னா, இதுக்கு two thousand two thousand three எடுத்துக்கிறோம். அதில் டூ தௌசண்ட் த்ரீலேருந்து இவ்வளோ எலெக்ஷன்ஸ் நடந்திருக்கு, இவ்வளோ சட்டமன்றம் இல்லை வந்து லோக்கல் எலெக்ஷன் நடந்தது, எல்லா இடத்துலையும் ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அந்த மக்களை நம்ம எப்படி வெளியேற்ற முடியும் அப்படின்ற விஷயம்.
நோ, எங்கேயாவது ஒரு இடத்த முற்றுப்புள்ளி வைக்கணும். முன்னாடியே ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
அப்போ அப்போ கொடுக்கும்போது தப்பான ஒரு வழிமுறையில் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துட்டாங்களோ?
ஆமாங்க, அந்த ப்ராசஸை இப்போ சேஞ்ச் பண்ணணுங்க. அதில் என்ன பிரச்சனை?
சார் இது வரைக்கும் ஓட்டு போட்டுன்னு வர்றீங்க. இந்த ப்ராசஸ் ரெண்டாயிரத்து மூணுக்கு அப்புறம், அதாவது சார் எல்லாமே எல்லாமே ஒரு எவால்விங் தான்.
அதான் சார், இப்போ நம் அதான் சார், நம்ம ஓட்டர் ஐடியா கொடுக்குறோன்னா அப்போ வந்து எலெக்ஷன் கமிஷன் ஒரு டாக்குமெண்ட்ஸை வச்சு ஓட்டர் ஐடி கொடுத்துருப்பாங்கல்ல நமக்கு.
ஆ ஆ கொடுத்து நீங்கள் ஓட்டு போட்டீங்க
ஆ இப்போது அந்த இடத்துல வந்து எலெக்ஷன் கமிஷன் ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்களோ?
சார். எலெக்ஷன் கமிஷன் தப்பு பண்ணுறாங்க, இல்லை கவர்மெண்ட் ப்ராசஸ் தப்பு, ஆர் ஹைகோர்ட் ஜுடிஷியரி இருக்காங்க, அவங்க இதெல்லாம் நோட் பண்ணால் தப்பு, எல்லாம் தப்பு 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 இருக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனில் ஓட்டு போட்டீங்க சார், என்கிட்ட அந்த ஓட்டர் ஐடி இருக்குது, இருக்கா? Very good. அதை தவிர இதையும் கொண்டாங்க, இந்த பதினோரு டாக்குமெண்ட் ஒரு டாக்குமெண்ட் நான் அதை கொடுக்க மாட்டேன்னா நோ. ஏன் சார் உங்கள்கிட்ட படிச்சிருக்கீங்கல்ல, இந்தியாவில் தானே படிச்சிங்க, இல்லை வெளியில் இருந்தீங்களா?
இல்லை சார், இந்த இடத்துல இந்த இடத்துல தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆ,
இப்போ வந்து இந்தியாவில் நம்மளுக்கு எஜுகேஷனலி பேக்வேர்டான கண்ட்ரி அப்படின்ற ஒரு பேர் இருக்குல்ல, ஒரு காலம் தான் சார்.
அதான் ஒரு காலம், அதை இப்போ கொண்டு வராதீங்க.
இப்போது இப்போது அந்த இடத்துல வந்து இப்போ வந்து அதிகமான அன்எஜுகேட்டட் பீப்புள் இருக்கிற கம்யூனிட்டியாக சொல்ல போகிறது இப்போ எஸ்சி கம்யூனிட்டி, ஓபிசி கம்யூனிட்டி,
அப்போ பர்த் சர்டிஃபிகேட் இருக்காது, அதானே சொல்ல வர்றீங்க?
பர்த் சர்டிஃபிகேட் இல்லாத கம்யூனிட்டி நிறைய பீப்புள் நிறைய பேர் இருக்காங்களா சார்?
வேண்டாம், பர்த் சர்டிஃபிகேட் வேண்டாம் சார். எனக்கு இந்த document, S C S T document, land allotment அதெல்லாம் ஏதாவது வாங்கியிருக்கீங்க சார்.
அந்த டாக்குமெண்ட் கூட இல்லாத எவ்வளோ ட்ரைபல் சார்.
எதுவும் எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்திய குடிமகன் இல்லை சார்.
இப்போ ட்ரை இப்போ ட்ரைபல் பீப்புள்ஸ்க்கு நம்ம நிறைய டாக்குமெண்ட்ஸ்
ட்ரைபல் பீப்புள், எல்லா ட்ரைபல் பீப்புளுக்கும் எல்லா கோட்டாவும் ப்ரிவிலேஜை கொடுக்கறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு எஸ்டி சர்டிஃபிகேட் இருக்கும். அதை வச்சு தாங்க எல்லாம் வாங்குறாங்க. அதுவுமே இருக்கு சார். எனக்கு ஒன்றுமே இருக்காது சார். இதை வந்து ஆர்கியூமெண்ட்டுக்காக நீங்கள் பேசுகிற பேச்சு.
இல்லை சார், ஆர்கியூமெண்ட்டுக்காக இல்லை.
ஆ
இப்போ வந்து நம்ம ட்ரைபல் பீப்புள் எடுத்துக்கிட்டா, இப்போ இப்போ அந்தமான் எடுத்துக்கிட்டால் மனுஷங்களே போகாத இடம்லாம் நிறைய இருக்குது, நம்ம பார்த்துருவோம்.
ஓகே ஓகே ஓகே
இப்போ ஜார்க்கண்ட்ல அந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது ட்ரைபல். இப்போ அந்த பீப்புள் கிட்ட நம்ம வந்து அவங்க ஓட்டு போட வராங்கன்னா அவங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் நம்ம இப்போ கேட்டால் எப்படி அவங்க ஃபஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க?
சார். ஐயோ வரும்போது கேட்க மாட்டேன் சார். இப்பயே, அதாவது இப்பயே நீங்கள் பார்த்து நீங்கள் இவ்வளோ இது கேட்குறீங்களே, இது ஆரம்பித்த ஜூலை ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னும் தேதிக்குள்ளே அறுபத்தாறு சதவீதம் பீப்புள் பீகாரில் இவ்வளோ இந்த டாக்குமெண்ட்லாம் கொடுத்து என்ரோல் பண்ணிட்டாங்க. அறுபத்தாறு சதவீதம். இது என்ன அப்படின்னா, எதிர்கட்சிகள் இதுக்கு அகேன்ஸ்டாக இருந்தாலும் அதே எதிர்கட்சிகள் பூத் லெவல் ஏஜென்ட், இப்போ பிஜேபி இதில் ஆர்ஜேடி ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட் ஒரு எதிர்கட்சி, அவங்க நாற்பத்தி ஏழாயிரம் பூத் லெவல் ஏஜென்ட்ஸை போட்டு ஒவ்வொரு வீடாக ஏறி இறங்கி பீப்புளை கூட்டின்னு வந்து யார் யாருக்கு ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்து மூணு லிஸ்ட்டில் இல்லையோ அவங்களுக்கு இந்த பதினோரு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் இருக்கான்னு கேட்டு டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு வந்து எலெக்ஷன் கமிஷனில் ஃபார்மெல்லாம் ஃபில்அப் பண்ணி சேர்த்துருக்காங்க உள்ள.
அதான் சார், இந்த இடத்துல எல்லா இடத்துலையும் நம்மளுக்கு டாப்பாக கொஷின் எங்கே வருதுன்னா, எலெக்ஷன் கமிஷன் இத்தனை நாள் கரெக்டாக அவங்களுடைய ஒர்க்கை வந்து செய்யலையோ அப்படின்ற கொஷின் இருக்குல்ல.
ஆ இருக்கான்னு சொல்ல இல்லையா? எலெக்ஷன் கமிஷன் மட்டும் சொல்லக்கூடாதுங்க. இவ்வளோ நாள் அப்போ ஆ இல்லைங்க, அப்போ இவ்வளோ நாள் நீங்களும் சொன்னீங்கல்ல, என்ஜாய் பண்ணீங்க இல்லையா?
ஸோ ஓட்டர் ஐடி கொடுக்குறது எலெக்ஷன் கமிஷன் தானே சார்?
உங்களுக்கு தெரியுமா? உண்மையாக சொல்லுங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் உங்களுக்கு இந்திய குடிமகனை தவிர வெளிநாட்டிலேருந்து வர குடிமகன் யாரோ ஓட்டு போடுறாங்களா?
போடலாம். போடுறதுக்கு சான்ஸ் இருக்கு.
சான்ஸ் இருக்கா? இருக்கா? இருக்கக்கூடாது.
அப்போ இத வந்து கட்டுப்படுத்த எலக்ஷன் கமிஷன் ஏன் இப்ப இப்ப
அதாங்க இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் நீங்கள் பண்ணலையே, மறுபடியும் ஏன் பண்ணுறீங்க, எங்களை ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்கிறீங்களா?
இல்ல சார். இத்தன நாள் அந்த சிஸ்டம் ஒழுங்கா வொர்க் ஆகலையோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்கு.
ஒர்க் ஆகல இவ்வளோ நாள் sir. Any process any system போக போக தான், ஓ இவ்வளோ குறைபாடு இருக்கா, அடுத்தல இந்த மாதிரி மாற்றணும், ஓ இவ்வளோ குறைபாடு இருக்கா, அடுத்தல எனி ஒரு சிஸ்டம் நீங்கள் ஒரு கொண்டு வரீங்கன்னா அது ஓவர் ஏ பீரியடு தான் எவால்வ் ஆகும். The process is evolving.
அதான் சார் இப்ப எ அதான் சார் நீங்க சொல்றது கரெக்ட்டு தான். இப்போ வந்து எ எ எதிர்க்கட்சிகள் என்ன ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னா, இப்ப நீங்க வந்து ஒரு ப்ராசஸ் பண்றீங்களே, இந்த ப்ராசஸ்ல அதிகமா விடுபட்டு போறது எதுனா, எங்க வோட் பேங்கா இருக்கிற பீப்பிள் தான் அதிகமா விடுபட்டு போறாங்க அப்படின்னு.
எப் எப்படி தெரியும்? ஏன் சொல்கிறீங்க? என்ன எது உங்கள் ஓட் பேங்க் கிளியர் கட்டாக சொல்லுங்கள். எதிர்கட்சிகள் எங்கள் ஓட் பேங்க் தான் போகும் எப்படி சொல்கிறீங்க?
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓபிசி மக்கள்கிட்ட அதிகமா டாக்குமெண்ட்ஸ் இருக்காது. எஸ்சி, எஸ்டி பீப்பிள் கிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்காது.
இல்லை வேண்டாம் சார், அவங்களுக்கு ஓபிசிக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் இருக்கும். அதான் நான் சொன்னேன், எஸ்சி எஸ்டி ஓபிசி உங்களுக்கு சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? கண்டிப்பாக இருக்குங்கிறது அது கொடுத்துருங்க.
சார் டாக்குமென்டேஷன் ப்ராசஸ்க்குள்ள இல்லாத எவ்வளோ பீப்பிள் இந்தியால இருக்காங்க சார்?
எப்போ சார் இது வந்து சும்மா ஆர்குமெண்ட்டுக்கு. இந்த பதினோரு டாக்குமெண்ட்லேயும் அப்போ நீங்கள் வந்து சொல்லுங்கள் சார், பன்னெண்டாவது இந்த டாக்குமெண்ட் கன்ஸ்ட்ரக்டிவாக இருக்கணும். The argument should be constructive. எதிர்கட்சிகள் சொல்லலாம், இல்லை சார் இந்த பதினோரு டாக்குமெண்ட் கூட இல்லாமல் இருக்காங்க சார், யார் இருக்காங்க காமிங்க, வாங்க ரொம்ப இந்த ரிமோட்டாக உள்ளே போகலாம், வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு பார்த்துட்டு ஓ உங்களுக்கு ஏன் இந்த பதினோரு டாக்குமெண்ட்டில் வேறு எந்த மாதிரி டாக்குமெண்ட் கொடுக்க முடியும், அதை இவங்க திங்க் பண்ணி சேர்க்கலாம், அது பண்ணலாம். ஆனால் எதிர்கட்சிகள் சொல்கிறது இல்லை, எல்லாருக்கும் ஆதார் கார்டு கொடுத்துருக்குமே அதை வச்சுக்கணுங்கிறோம். சுப்ரீம் கோர்ட் ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு இதில் சொல்லிருக்கு, ஆதார் கார்டு குடிமகன்கிறதுக்கு எடுத்துக்க முடியாது. அது ஆதார் கார்டு ஒரு பெனிஃபிட்டு, ஓட்டு போடுறதுக்கு கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு பெனிஃபிட்ஸ்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு ஒரு ஐடென்டிட்டி கார்டு.
சார் இப்ப நான் வந்து வோட்டர் ஐடி வாங்கும்போது, நான் என் ஆதார வச்சு தான் சார் வோட்டர் ஐடியே வாங்குனேன்.
ஆ வாங்கினீங்க இல்லையா, இப்போ என்ன பண்ண? ஆனால் நீங்கள் இந்த குடிமகன் சொல்லலாம், ஏன் இல்லையே? இப்போ மறுபடியும் இப்போ எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி அறுபத்தாறு எலெக்ஷன் வரப்போகிறது, தமிழ்நாட்டில் இதை கொண்டு வரேன்னு வச்சுங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த இதில் சரி உங்களுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்க இல்லையா, இந்த பதினோரு டாக்குமெண்ட் ஏதோ ஒன்று கொடுங்க, இருக்கு இல்லையா, ஒரு கார்டு கொடுங்க.
படிச்சிருக்கேன் சார். என்கிட்ட இருக்கு சார். இப் அதான் சார் இப்ப இந்தியா ஃபுல்லா இதே மாரியான சிஸ்டம் இருக்கு.
இல்லை
எல்லாத்துக்கிட்டயும் டாக்குமெண்ட் இருக்குன்னா நம்ம ஏத்துக்கலாம். டாக்குமென்டேஷன் இல்லாம கம்யூனிட்டீஸ் இருக்காங்கல்ல.
சார் டாக்குமெண்டேஷன் இல்லாமல் யார் இருப்பாங்க? பதினோரு டாக்குமெண்ட் சும்மா அது போகிற போக்கில் பதினோரு டாக்குமெண்ட் சொல்ல, படித்து இது பண்ணி திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி தான் இந்த பதினோரு டாக்குமெண்ட் வேணும்னு சொல்கிறாங்க. இந்த பதினோரு டாக்குமெண்ட்டும் இல்லை, இந்த பதினோரு டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தா உங்களை எலக்டோரல் ரோலுக்குள்ளே சேர்த்துப்போம். இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்க, பட் இப்போது உங்களுக்கு இந்த இதில், ஏன்னா பீகாருக்கு ரெண்டாயிரத்தி மூணுன்னு வச்சாங்க, இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெஸ்ட் பெங்காலையும் நடக்க போகிறது, தமிழ்நாட்டிலையும் நடக்க போகிறது. ஒருவேளை இவங்க என்ன பண்ணலாம், இங்கேயும் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு கொண்டு வரலாம். கொண்டு வந்தால் வச்சுங்க, இங்கே லாஸ்ட்டாக என்ன டேட் இவங்க இந்த மாதிரி பண்ணாங்க எலக்டோரல் ரோல். தமிழ்நாடு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், இல்லை வெஸ்ட் பெங்கால் ரெண்டாயிரத்தி ஏழு ஜூனில் பண்ணாங்க சார், அதுக்கப்புறம் பண்ணலை. ஸோ அப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி ஏழு ஆமாம், அது கவர்மெண்ட் கவர்மெண்ட் அதான் இப்போ சொன்னேன், சும்மா போகிற போக்கில் இல்லை.
அந்த டேட் ஃபிக்ஸ் பண்றாங்கல்ல சார். அத எத பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்றாங்க? அ
எப்போ கடைசியாக இந்த மாதிரி இன்டென்சிவாக ஸ்டெப் எடுத்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து எலக்டோரல் ரோல் ரெடி பண்ணுறாங்க இல்லையா, அதுதான்.
அதான் சார் இப்ப எலக்ஷன் கமிஷன் எடுத்துக்கிட்டா, இப்போ வந்து யாராவது இறக்குறாங்கன்னா, யாராவது புதுசா ஓட்டர் வராங்க. அதெல்லாம் நீக்கிறதுக்கு, ஆட் பண்றதுக்கு ஒரு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல சார்.
ஆ இப்போ இந்த இதில் இப்போ
அந்த ப்ராசஸ்லயே இதெல்லாம் பண்ணலாமே. ஏன் புதுசா ஒரு ப்ராசஸ் கொண்டு வராங்கன்ற கொஸ்டின் இருக்குல்ல?
இல்லைங்க, ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறம் சோ மெனி பீப்புள் உள்ளே வந்திருக்காங்க. அதாவது நம்ம இதில் இந்தியாவிலேயே இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் மெயினாக இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் சார், பங்களாதேஷி, ரோஹிங்கியா முஸ்லீம், இதையும் தாண்டி நம்ம மக்களே
ஓ! இல்லி இல்லீகல் மைக்ரன்ட்ஸ் அதிகமா இல்லீகலான பீப்பிள் இல்லீகல் எ எ இதுல ஒரு பத்து வருஷமா கவ மோடியோட கவர்மெண்ட் இருக்கு. ஒழுங்கா தடுக்கலையோ? வெளிநாட்டுல இருந்து வரவங்கள.
அதாவது பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுங்கிறது கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்களுடைய கண்ட்ரோல் தான் இங்கே இருக்குது. ஆனால் அதே பார்டர் செக்
அவங்கள மிஞ்சி உள்ள வந்துட்டாங்க நெறைய பேரு.
அவங்கள மிஞ்சி சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேன், அதே border security force state government and border security force in collusion பீப்புளை உள்ளே விடலாம்.
Okay sir.
அவங்க மேலேருந்து மோடி அமித்ஷா பார்த்துட்டு இல்லை, border security force under the control of central government. ஆனால் ஒவ்வொரு ஸ்டேட்லையும்
ஆனா தப்பு நடந்தா அ ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே எடுத்துக்கணும். பிஎஸ்பி அவங்களுக்கு கீழ தானே.
சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துப்பாங்க. அதனால தாங்க இப்போ சென்ட்ரல் சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கணுமா, கரெக்டாக?
ஆமா.
இப்போ அதனால இப்போ இந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டோம். தப்பா அது?
தப்பு இல்ல சார். இப்போ வந்து நம்ம வந்து அத வந்து எந்த டைம்ல பண்றோம்? எலக்ஷன்ஸ்க்கு முன்னாடி ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி, ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பண்ணும்போது, அது வந்து ஏன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல மக்கள்கிட்ட.
எலெக்ஷனுக்கு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியா? தமிழ்நாட்டில் எப்போ எலெக்ஷன்?
Next year.
மே தானே. இப்போ என்ன பத்து மாதம் இருக்கா?
தமிழ் தமிழ்நாட்டுக்கு எஸ்ஐஆர் ஒண்ணும் அனவுன்ஸ் பண்ணலல்ல?
அனௌன்ஸ் அனௌன்ஸ் பண்ண நாளைக்கு பண்ணாலும் பண்ணுவாங்க, பண்ணலாமா?
Okay sir.
வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷன் டைம் இருக்கா? இன்னும் எலெக்ஷனே அனௌன்ஸ் பண்ணல. இதில் பீகாரில் நவம்பரில் எலெக்ஷன், இது ஜூனில் அனௌன்ஸ் பண்ணாங்க, ஜூன் மேல, ஏழு மாதம் முன்னாடி.
Okay sir.
ஏன் நான் ஆரம்பித்த பதினஞ்சே நாளில் இப்போ சொன்ன முன்னாடி அறுபத்தாறு சதவீதம் பீப்புள் டாக்குமெண்ட்டை கொடுத்து ஏதோ ஒரு டாக்குமெண்ட் கொடுத்து சேர்ந்துட்டாங்க. ஸோ அவ்வளோ பேர் சேர்றாங்க ஆரம்பித்த பதினஞ்சு நாளில். இன்னும் இவ்வளோ நாள் இருக்க, என்ன பிரச்சனை?
சார் இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஸ்டின் இருக்கு.
ஆ
இப்போ வந்து இந்திய எலக்ஷன்ஸ பொறுத்தவரை ஒரு ஓட்டு கூட ஒரு குடிமகனோட ஓட்டு கூட மிஸ் ஆகக்கூடாது.
கண்டிப்பாக
ஸோ இந்த மாரி ப்ராசஸ்ல ஏதாவது ஒரு குடிமகனுடைய ஓட்டு வந்து மிஸ் ஆகுதுன்னா, அது யார் பொறுப்பெடுத்துப்பா?
யார் பொறுப்பு? அந்த குடிமகனும் பொறுப்பெடுத்துக்கணும். சார் உங்ககிட்ட எந்த டாக் பதினோரு டாக்குமெண்ட்டை காமின்னு சொல்லலை, ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் காமின்னு சொல்கிறோம், அவ்வளோதான். இல்லை சார் எங்கள் அப்பா அம்மாலாம் அந்த ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு இதில், அப்புறம் என்ன, நீ ஒன்றும் காமிக்க வேண்டாம்.
அதையும் சொல்லியாச்சு, நீ ஒன்றுமே காமிக்க வேண்டாம்.
Okay sir.
ஆனால் புதுசாக நீங்கள் உள்ளே ஆட் பண்ணுறேன் சார், முன்னாடி எங்கள் ஃபாதர் மதர்லாம் இருக்காங்க சார், விட்டுரு, அப்போ நீங்கள் உண்டு. ஸோ இதெல்லாமும் கொடுத்துருக்காங்க. இதையும் தாண்டி தாண்டி எதிர்கட்சிகள் சார், நான் கேட்குறேன், லாஸ்ட்டு இந்த எலெக்ஷனில் தெலுங்கானா எலெக்ஷனில் பேப்பர்லாம் போட்டு தான் இருபத்தி ரெண்டு லட்சம் ஓட்டர்ஸ் வெளியில் அமிச்சாங்க. அது எந்த பேஸில் அமிச்சாங்க?
அது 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 அந்த மாரி ஒரு சைக்கிள் இருக்குல்ல சார்.
ஏ ஏ இல்லைங்க, எப்படிங்க அனுப்பிச்சிங்க?
ஏற்கனவே ஒரு சைக்கிள் இருக்கு.
அப்போ சாரெல்லாம் கிடையாது, ஸ்பெஷல் இன்டர், அப்போ எப்படி அனுப்பிச்சிங்க?
அததான் சார் நானும் கேட்கிறேன். அததான் சார் நானும் கேட்கிறேன்.
இல்லை இப்போ நீங்கள் இல்லை நீங்கள் சொன்னீங்க இல்லையா சார், அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது, என்ன இருக்குது?
அப்போ அப்போ ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. அதான் சார் இப்போ வந்து எ யாராவது இறந்துட்டாங்கன்னா, அவங்கள நீக்கிறதுக்கான ஒரு ப்ராசஸ் இருக்கு.
ஏ ஓ இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் இறந்துட்டாங்களா அப்போ?
இல்ல சார். அந்த மாரி ஒரு இன்டென்சிவா நம்ம ரிவிஷன் பண்றதுக்கான ப்ராசஸ் இருக்குல்ல. அத விட்டுட்டு ஏன் புதுசா ஒண்ணு பண்றாங்கன்றது தானே கேள்வி.
புது சார், இந்த புதுசாய் என்ன சார் எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியும் இத்தனை பேர் உள்ளே வந்திருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், எவ்வளோ பேர் வெளிநாட்டு உங்க உள்ளே வந்திருக்காங்களா இல்லையா?
வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க. அவங்களே எப்படி எலிமினேட் பண்ணுறது?
அது கவர்மெண்ட் தான் சார் முடிவு பண்ணணும்.
ஆனால் அதை தாங்க இந்த ப்ராசஸ். ஓட்டெல்லாம் போட முடியாதுங்க. அதை தவிர அது வந்து இன்டர்ன் இந்தியாவிலேயே இருக்கவங்களையும் அஃபெக்ட் பண்ணும்.
அதனால தான் நான் கொஸ்டின் கேட்கிறேன்.
நான் அதுக்கு தான் முன்ன நான் அதையும் சொல்லிட்டேன், பதினோரு டாக்குமெண்ட்டில் ஒரு டாக்குமெண்ட் தான்.
இந்தியாவில அஃபெக்ட் பண்ணுதுன்னா
இதையும் தாண்டி சார் இல்லை சார் இன்னும் ரெண்டு மூணு டாக்குமெண்ட் எதிர்கட்சிகள் சொல்லுங்க கன்ஸ்ட்ரக்டிவாக. இல்லை சார் இதையும் தாண்டி பாப்பாட்ட என்ன போட்டிருக்காங்க, சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஆதார் கார்டை சேர்த்துக்க சொல்லுங்க, முடியாதுன்னு சொல்லியாச்சு. சுப்ரீம் கோர்ட்டு முன்னாடி சொல்லி சார் நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்ததாங்க ஒரு இதில் நூறு பேர் இருக்கிற இடத்துல நூற்றி முப்பது ஆதார் கார்டு இருக்குது, நூற்றி நாற்பது ஆதார் கார்டு.
ஆ ஆதார் இஷ்யூ பண்றது யாரு?
ஆதார் இஷ்யூ பண்ணுறது யார் சொல்லுங்க?
Central government.
Central government இல்லை, அங்கே தான் தப்பு பண்ணுறீங்க, இதுதான் தப்பு.
Uday Uday அ சிஸ்டம்.
நோ ஸ்டேட் கவர்மெண்ட் இந்த பர்டிகுலர் ரெவ்யூ பண்ணுறது யாரு? ரெவ்யூ பண்ணுறது யார் என்ன சொல்லுங்க
அதான் சார் அதான் சார் ஏற் சார் இப்ப மணி பில்லா அ ஆதார் கொண்டு வந்தது யாரு? பிஜேபி கவர்மெண்ட் தானே?
சார்? ஆதார் கொண்டு வந்திருக்கு சார். இன்னைக்கும் Sir Aadhaar issue பண்ணுறச்ச verify பண்ணணும்.
அப்ப பவர் அவங்களுக்கு தானே sir Aadhaar power.
இவங்க வரீங்க அன்புதாசன், நான் இந்த இடத்துல இருக்கேன், இதான் என் அட்ரஸ்ஸு, இதை கொடுக்குங்க, இதெல்லாம் சரியா இருக்கா வெரிஃபை பண்ண வேண்டியது ஸ்டேட் லெவலில் ஒர்க் பண்ணுறாங்களே கவர்மெண்ட், இவங்க அவங்க வெரிஃபை பண்ணி எல்லாம் கரெக்டு அப்படின்னு அன்புதாசனுக்கு இது இஷ்யூ பண்ணலாம்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சி இஷ்யூ பண்ணுறாங்க.
அதான் சார் இப்போ இப்போ வந்து ஆதார யூஸ் பண்ணி நம்ம இன்சூரன்ஸ்லாம் போடுறோம்ல சார்.
அதுதான்
இதே மாரி பிஜேபி கவர்மெண்ட் மேலயும் ஒரே ஆதார வச்சு நெறைய இன்சூரன்ஸ் போட்டு ஏமாத்துறாங்க அப்படின்ற பண்றாங்க.
பண்ணுறாங்க.
அப்ப ஆமா சார்.
வந்தது இல்லையா? வந்தது இல்லையா? பிஜேபி இதில் மட்டும் இல்லை, அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அதுக்கு ரெஸ்பான்சிபிள்.
ஆமா.
ஓகேவா? ரெஸ்பான்ஸ் இதையெல்லாம் தடுக்கணுங்க சார். முன்னாடி அவங்களாம் வாங்கினாங்களே, வாங்கினாங்கப்பா, இனி பண்ண முடியாது, இனி பண்ண முடியாது, அவ்வளோதான்.
Okay sir.
ஸோ சார் இப்படி தான் எடுத்துட்டு போனோங்கிறோம். இல்லை சார் முன்னாடி இருக்க இப்படி இருக்க, முன்னாடி இதை பண்ணலையா, இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியா? யார் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற பொறுப்பு இல்லை. இப்போது இந்த இது ஒரு இது திட்டம் கொண்டு வராங்க. இந்த திட்டத்தின் மூலம் இந்திய குடிமகன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் சொல்கிறேன், இது ஒரு வரவேற்கத்தக்க ஒன்று. சார் இந்த பதினோரு டாக்குமெண்ட் போகாது, இன்னும் ரெண்டு டாக்குமெண்ட் சொல்லுங்கள்.
இதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் ரோல் அப்படிங்கிறது. சார் இந்த மற்ற ஸ்டேட் கவர்மெண்ட், மற்ற ஆப்போசிஷன் பார்ட்டி இன்னும் என்ன ரெண்டு மூணு டாக்குமெண்ட்டுங்க போங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட உட்காருங்க, பேசு. அதுக்கு தாங்க சார் நீங்களாம் பார்லிமெண்ட்டில் இருக்கீங்க, பேசுங்க. இந்த பதினொன்று தவிர இன்னும் ரெண்டு மூணு இதெல்லாம் ரிமோட்டில் இருக்க சில இவங்களுக்கெல்லாம் அஃபெக்ட் ஆகுது. ஆனால் அவங்க இந்திய குடிமகன் எங்களுக்கு தெரியும். ஓகே, அந்த ரெண்டு மூணு என்ன பாருங்க, பேனல் இருப்பாங்க, எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்க, டிஸ்கஸ் பண்ணி முடிச்சு சரிங்க அதே ரெண்டு சேர்க்கலாம். இந்த ப்ராசஸ் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எவால்விங் ப்ராசஸ். ஓகே,
ஸோ உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.